ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பூசணிக்காய் புளிக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையானது வந்து கொஞ்சம் ஒரு கால் கிலோ பூசணிக்காய், ஒரு பெரிய வெங்காயம் வந்து small size medium size cut பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, ஒரு தக்காளி இந்த மாதிரி நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு மிளகு, இது மஸ்ட்டுங்க. இது கொஞ்சம் ஒரு ஆறு பல்லு பூண்டு, கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகு, இதை வந்து நச்சு வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு. இப்போ கடுகெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு, உளுந்து செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. பூசணிக்காய் சேர்க்கலாம் நம்ம. இதை விட கொஞ்சம் பழுத்திருந்தால் கூட நல்லா தாங்க இருக்கும். இது சக்கரை பூசணியில் தான் பண்ணணும். பம்கின், எல்லோ பம்கின்ல ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுருக்கோம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள். இதுக்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி ஸ்கின்னோடையே போடுங்க. ஸ்கின்னு ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸ்கின்னில் வந்து ரொம்ப சத்து இருக்குது. அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேகட்டும். பாருங்கள், இப்போ வந்து இந்த புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி தண்ணி. அந்த டைமில் இந்த பூண்டு மிளகு நச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வெல்லம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை இருக்க சேர்த்துக்கிறேன், நீங்கள் வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செட்டிநாடுல வந்து இந்த பூசணிக்காய் புளிக்கறி வந்து ரொம்ப பாப்புலர். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இது கொஞ்சம் லைட்டாக அந்த ஒரு டூ மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பூசணிக்காய் புளிக்கறி ரெடி.